ஹாய் அன்புள்ளங்களே, இன்று ஒரு தகவல். திண்டுக்கல். திண்டுக்கல் கோட்டை மற்றும் உலக புகழ்பெற்ற திண்டுக்கல் பிரியாணிக்கு பெயர் பெற்றது. இது ஒரு முக்கிய யாத்திரை தலமாக உள்ளது. பழனி முருகன் கோயில் உலகின் 6 முக்கியமான முருகன் கோயில்களில் ஒன்றாகும். கூடுதலாக திண்டுக்கல் பூட்டு உற்பத்திக்கு ஒரு குறிப்பிடத்தக்க மையமாகவும் உள்ளது. திண்டுக்கல் கோட்டை 17ஆம் நூற்றாண்டில் நாயக்கர்களால் கட்டப்பட்டு பின்னர் திப்பு சுல்தான் விரிவுபடுத்தப்பட்ட இந்த கோட்டை ஆங்கிலோ மைசூர் போர்களின் போது முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருந்தது. திண்டுக்கல் பிரியாணி. திண்டுக்கல் பிரியாணி சங்கிலிகளின் தமிழ்நாட்டு முழுவதும் பிரபலமானவை. மேலும் திண்டுக்கல் சில சமயங்களில் பிரியாணி நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. பழனி முருகன் கோயில். இந்த மலை உச்சியில் உள்ள கோயில் இந்து மதத்தின் மிக முக்கியமான தெய்வங்களில் ஒன்றான முருகனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இது ஒரு புகழ்பெற்ற யாத்திரை தலங்கள் மற்றும் முருகப்பெருமானின் 6 படை வீடுகளில் ஒன்றாகும். பூட்டு உற்பத்திக்கு திண்டுக்கல் அதன் உயர்தரம் மற்றும் நீடித்து உழைக்கும் பூட்டுகளுக்கு பிரபலமானது. இவை கோயில்கள் மற்றும் மருத்துவமனைகள், அரசு அலுவலகங்களுக்கு பயன்படுத்தப்படுகின்றன. பூட்டு உற்பத்தி தொழிலின் காரணமாக இந்த நகரம் பூட்டு நகரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சுற்றுலாத்தலங்களில் ஒன்றாக கருதப்படும் கொடைக்கானல் திண்டுக்கல் மாவட்டத்தில் தான் உள்ளது. திண்டுக்கல் பூ வணிக மையமாகவும் தோல் தொழிற்சாலைகளுக்கு ஒரு முக்கிய மையமாகவும் உள்ளது. திண்டுக்கல்லில் அபிராமி அம்மன் கோயில், கோட்டை மாரியம்மன் கோயில், பேகம்பூர் பெரிய பள்ளிவாசல், புனித ஜோசப் தேவாலயம், திண்டுக்கல் மணிக்கூண்டு, திப்பு சுல்தான் மணிமண்டபம், கோபால் நாயக்கர் மணிமண்டபம், குமரன் பூங்கா இது போன்ற பல சிறப்புகள் திண்டுக்கல் மாவட்டத்துக்கு உண்டு. அதில் சிலவையே இவை.